வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் எழுதியிருக்கிற மோரித் ஹிப்சன் என்ற சிறுகதையை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மணி காலை ஐந்து. மாரித் ஹிப்சன் எழுந்து தனது பிடரியை திருகும் வரை கட்டில் பீடத்திலிருந்து மணி ஐந்து என்பதை சொல்லிக்கொண்டே இருந்தது அந்த சிறிய சதுர வெள்ளை மணிக்கூடு. அது எதிர்பார்த்தது போலவே மூன்று சத்தத்தின் பின் மாரித் ஹிப்சன் அதன் பிடரியை திருகி சத்தத்தை நிறுத்தினார். அலாரம் அடிக்கிறது, அதை நிறுத்திட்டு அந்த வயதான பாட்டி என்ன பண்ணுறாங்க, காலைல எழுந்த உடனே பைபிள் படிக்கிறாங்க. விவிலியத்தை திறந்து அன்றைய வாசகத்தை மௌனமாய் வாசித்த பின் அதனை முத்தமிட்டு மூடி வைத்தான். இப்போ என்ன பண்ணுறாங்க, அளவாக தண்ணீரை வச்சு கொதிக்க வச்சு கஞ்சி காய்ச்சுறாங்க. கஞ்சி காய்ச்சிட்டு இவங்க உணவு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அவர்கள் எந்தெந்த வீடுகளில் இருக்கிறார்கள் என அறிந்து முன்னமே ஒவ்வொரு வீட்டு வாயிற்படியருகில் ஒவ்வொரு கிண்ணத்தை வைத்திருந்தால் அந்த கிண்ணங்களிலெல்லாம் சிற்றரிசி கஞ்சியை அளவாயிட்டபடி அவருடைய அன்றைய பணி தொடரலானது. சின்ன சின்ன கிண்ணம் வச்சு ஒவ்வொரு வீட்லையும் எந்தெந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னு அவங்க தெரியும், அவங்களுக்கெல்லாம் உணவு வச்சுக்கிட்டே போயிட்டுருக்கிறா. எல்லா தெருவையும் தாண்டி வரா. சின்ன கோயில் தெரு, குறவர் வீதி, மேட்டு தெரு, பூங்கா வீதி, கடற்கரை வீதி, சந்தை தெரு, குறுக்கு வீதி, உலாவ் வீதி அப்படின்னு எல்லா வீதியிலையும் போய் வச்சுட்டு வந்தால் ஒரு இடத்துல நேற்று வச்ச கஞ்சி அப்படியே இருக்குது. நேற்று கோப்பையிலிட்ட கஞ்சி அப்படியே இருந்தது. பன்னிரு தெருக்களிலும் மொத்தம் நாற்பத்தி ஏழு கோப்பைகள். கீழ்த்தெருவில் இருக்கும் இந்த கோப்பையில் மட்டும் நேற்றைய கஞ்சி அப்படியே இருக்கிறது. அப்படியானால் மறைச்சிக்கு என்ன நடந்தது? மறைச்சி, கருப்பி, கருப்பன், பஞ்சு, வெள்ளப்புலி இப்படி அந்த பன்னிரு தெருக்களிலும் உள்ள அனைத்து பூனைகளுக்கும் தன் இஷ்டம் போல் ஒவ்வொரு பெயராய் இட்டு அழைத்து வந்தாள் கிழவி. அப்போ பூனைக்கு போய் தான் இந்த அம்மா சின்ன கிண்ணத்தில் கஞ்சி வச்சுக்கிட்டு வராங்கன்னு தெரியுது. அந்த மறைச்சி என்ற அந்த பூனை வந்து நேற்று வச்ச கஞ்சியை சாப்பிடவே இல்லை. இப்போ இந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ள குழப்பம், இந்த மறைச்சிக்கு என்ன நடந்தது? சிந்தித்தவளாய் கிழவி மறைச்சியின் தட்டில் இருந்த பழையதை கொட்டிவிட்டு தட்டை துடைத்து இன்று கொண்டு வந்த கஞ்சியில் மீண்டும் புதிதாக வச்சா. சரி, நேற்று தான் அந்த பூனை சாப்பிடல, இன்னைக்காவது சாப்பிடணும். அவள் இதயம் படபடத்தது. அவள் நினச்சி பார்க்குறான், எப்போவாவது அந்த வாழ்ந்த வீட்டுக்காரங்க வெ வெளியூர் போகும்போது கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி வருவாங்க, அப்படி இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறா. வந்து பார்த்தா மறுபடியும் அவளுக்கு மனசு இதாக இருக்குது, மறைச்சி என்னாச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கா. ஒரு மூணு மணி ஆன உடனே அந்த வீட்டுக்காரங்கக்கிட்டே போய் கேட்குறா. அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, அது நேற்றுலேருந்தே காணாமா அப்படின்னு பொறுப்பு இல்லாத பதிலை சொல்கிறாங்க. பிற்பகலில் எல்லா இடத்துலையும் தேடிட்டு மறுபடியும் கீழே தெருவுக்கு பக்கத்தில் இருக்கிற சிறுவர் விளையாட்டு திடல்கிட்ட இந்த அம்மா வந்து ஹிப்சன் மாரித் வந்து உட்கார்றாங்க. இப்போ உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த புதர் பக்கமாக அந்த மறைச்சி என்ற அந்த பூனையினுடைய இறந்த உடல் இவங்க கண்ணில் படுது. சாலையை கடக்கும்போது மறைச்சியை ஏதோ ஒரு வாகனம் தாக்கி இருக்க வேண்டும். இப்போ இந்த பூனையினுடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டு தன்னுடைய கணவன் ஹிப்சனுடைய சமாதிக்கு அருகில் இந்த பூனையை புதைக்கிறாங்க. ஹிப்சன் மாரித் தனது ஒரு குழந்தையை கணவனுக்கு அருகில் புதைத்த துக்கத்தோடு நடந்து கொண்டிருந்தாள். நன்றி, வணக்கம்.